ஒரு படத்தை பண்ணி முடிச்சாச்சு அது மக்களுக்கு போய் சேர்க்கறது வந்து ரொம்ப முக்கியமான ஒரு டாஸ்க் அதில் ஒரு பெரிய ஸ்ட்ரென்த்தாக எங்களுக்கு இருந்தது வந்து சக்தினா சக்தினாவோட பேனர் வந்தாலே இப்போ போன வருஷம் பார்த்தீங்கன்னா பதினோரு படத்தில் ஆறு படம் வந்து அவர் கொடுத்தது பெரிய ஹிட்டு ஸோ அவரோட பேனர் வந்தாலே நம்பி போய் பார்க்கலான்ற ஒரு பேர் வந்திருக்கு அந்த வகையில் போன வருஷமும் ஒரு படம் என்னோடது கண்ணகி அவரோட பேனரில் ரிலீஸ் ஆச்சு இந்த வருஷமும் ப்ளூ ஸ்டார் ரிலீஸ் ஆயிருக்கு நான் ரொம்ப பெருமைப்படுறேன் அடுத்ததாக தயாரிப்பாளர்கள் லெமன் பீஸ் கிரியேஷன்ஸ் தேங்க்யூ சௌந்தர்மன் தேங்க்யூ கணேஷ் சார் ரஞ்சிதா லாட்ஸ் ஆஃப் லவ் ட்ரோனா நிறைய விதத்தில் இயக்குனராக தயாரிப்பார் ஒரு மனிதராக நான் ரொம்ப ரொம்ப ரசித்து பார்க்குறவர் மெயின் பர்சன் கேப்டன் ஆஃப் த ஷிப் ஜெய்குமார் ஜெயும் நானும் நான் ஆடியோ லாட்ச்லேயே சொன்னால் எப்படி சந்தித்தோன்னு இந்த ரெண்டு வருஷம் பயணத்துல அதிகமா நான் ஜெய கிட்ட இருந்து கேட்ட வார்த்தை வந்து கால் பண்ணுவேன் என்ன நடக்குது ஜெய் எப்படி போயிட்டு ஆடிஷன் நடக்குதா ஒரே டென்ஷனா இருக்கு கித்தி அதுதான் பாத்துக்கலாம் ஜெய் பாத்துக்கலாம் ஜெய் ரெண்டு வருஷம் நான் அதிகமா அவர்கிட்ட சொன்னது பாத்துக்கலாம் ஜெய் அவர் என்கிட்ட சொன்னது இந்த வார்த்தை உன்னையோட நான் நம்புனது என்னன்னா இந்த கதை இதுல இருக்கிற கதாபாத்திரங்கள் அவங்களோட பயணத்தை அவங்க ஆல்ரெடி முடிவு பண்ணிட்டாங்க அவங்க எங்க போய் சேரணும்னு அவங்களுக்கு தெரியும் அதுக்கு உண்டான ஹண்ட்ரட் பர்சன்ட் உழைப்பு நம்ம கொடுத்தாகணும் இந்த நொடியில இந்த நிமிஷத்துல அதை பத்தி மட்டும் யோசிப்போம் அப்படின்னு தான் நான் எப்பவுமே அவர்கிட்ட சொல்லுவேன் அவரும் அதை நம்பினாரு அப்படின்னா நாங்கள் எல்லாருமே ஆர்டிஸ்ட் டெக்னிஷியன்ஸ் எங்களோட நூறு சதவீதம் இந்த படத்துக்கு கொடுத்துருக்கோம் அதுதான் இன்னைக்கு ஜனவரி ஜனவரி முப்பத்தி ஒன்றாவது நாள் டூ தௌசண்ட் டுவெண்ட்டி ட்வெண்ட்டி ஃபோர் இங்கே சக்ஸஸ் மீட்டில் வந்து நின்றுட்டுருக்கோம் வாங்கலாம் தொடர்றதுக்கு சக்ஸஸ்னால ஸோ அது அதுதாங்க நான் நம்பின ஒரு பெரிய விஷயம் இந்த படத்துன்றது அதுதான் படத்தில் வந்த ஒரு டைலாக் கடைசி டைலாக் இந்த வானத்துக்கு அடியில் மரம் செடி கொடி மனிதர்கள் மிருகங்கள் எல்லாரும் சமம் தான் வசனத்தை மக்கள் இவ்வளோ அருமையா அன்பா ஏத்துக்கிட்டு கொண்டாடுறது வந்து ஒரு பெரிய மகிழ்ச்சி என்னோட ஒரு ஒரு என்னோட ஒரு மெயின் தாட் அது எப்பவுமே எல்லாரும் சமம் தான் மிருகமும் எல்லாரும் சமம் தான் சோ அந்த விதத்துல இது ஒரு பெரிய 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 வெற்றி படமாக மட்டும் இல்லை ஒரு ஹியூமானிட்டேரியன் டீசஸ்ஸாகவே ஒரு பெரிய வெற்றி நான் பார்க்குறேன் நன்றி வணக்கம்